Welcome to Madurai Vaigai kitchen. இன்றைக்கி ஹோம்மேடு soap தான் செய்ய போகிறோம். அது நம்ம எப்படி செய்யலான்னு பார்ப்போம். குப்பைமேனி இலையை வச்சு செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது குப்பைமேட்டில் தான் அதிகமாக விளையும். அதுக்கு தான் குப்பைமேனி இலை, குப்பைமேனின்னு சொல்கிறது. நம்ம மேனியை ஆரோக்கியமான மேனியை ஆரோக்கியமாக காக்கக்கூடிய சோப்பு தான் இது. இந்த சோப்பு வந்து நம்ம எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது கரும் புள்ளிகள், முகத்தில் உள்ள கரும் புள்ளிகள், கண்ணை சுற்றி கரும் வளையங்கள், கருப்பாக இருக்கும் சிலவங்களுக்கு கண்ணை சுற்றி, அதெல்லாம் நீக்கும். சின்ன சின்ன பருவுகள், வெட்டு காயங்கள், புண்ணுகள், சொறி சிரங்கு, அரிப்பு, அந்த தழும்புகள் இதெல்லாம் சரி பண்ணும். இந்த குப்பைமேனி இலையை நல்லா நம்ம எடுத்து அது பூவிலேருந்து அந்த இலை வரைக்கும் நம்மளுக்கு யூஸ் ஆகும். நம்மளுக்கு தண்டு தேவையில்லை. இது இப்போ இலையெல்லாம் ஆஞ்சி எடுத்தாச்சு. இந்த ஓட்டை ஓட்டையான இலையை தூக்கி எறிஞ்சிருவோம். இதில் கிருமிகள் இருக்கும். அந்த கிருமிகள் இல்லாமல் தூசி குப்பையெல்லாம் இருக்கும். அதெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த மண்ணெல்லாம் நல்லா போகிற மாதிரி நல்லா கழுவிக்கணும். 3 தடவை கழுவி மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை அடித்து சாறு எடுத்து வச்சுக்கலாம் திக்காக. இப்போ காஸ்டிக் சோடா 100 எடுத்திருக்கோம். அதுக்கு 2 மடங்கு தண்ணி, 200, 100னா 200 தண்ணி எடுத்துக்கலாம். ஆரோ வாட்டரில் தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் உப்பு தண்ணியிலலாம் யூஸ் பண்ணக்கூடாது. அந்த காஸ்டிக் சோடா எடுக்கும்போது மாஸ்க்கு போட்டுக்கணும். கையில் தெறிக்கக்கூடாது. பார்த்து பத்திரமா செய்யணும். இது கொதிக்கும். அந்த கொதிப்பு தன்மையெல்லாம் ஆற விட்டு நம்ம அப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும், கிண்டி விட்டு அதை வச்சுக்கலாம். இப்போ குப்பைமேனி சாறை எடுத்து நம்ம வச்சுக்கலாம். சாறு வந்து பாருங்கள், இந்த கொல கொலன்னு இருந்தால் திக்காக இருக்குது இந்த சாறு. இதை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு ஒரு கண்ணாடி பவுலில் 50 ஆலிவ் ஆயிலு, அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின எண்ணெய், 100 நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். மூணையும் சேர்த்து பிளெண்டரை வச்சு நல்லா அடிச்சுக்கணும். இப்போ ஈனோ மாத்திரையை அந்த குப்பைமேனி சாறில் விட்டுக்கலாம். 2 மாத்திரை. இந்த சோப்பு வந்து முகத்தில் போட்டால் நல்லா முகம் சைனிங் கொடுக்கும், நல்ல நிறமும் கொடுக்கும், நல்லா இருக்கும். இந்த சோப்பு யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நாங்கள் உங்களுக்கு வீடியோ போட்டு காட்டுறோம். இந்த சோப்பு நிறையா பேர் கேட்டிருக்காங்க, அதனால தான் செய்கிறேன். ஒருத்தவங்க அரை டஜன் கேட்டிருக்காங்க, அதனால தான் இந்த சோப்பு செய்கிறேன். இப்போ இந்த எண்ணெயை எல்லாமே மிக்ஸ் பண்ணுற மாதிரி அடிச்சுக்கலாம் பிளெண்டரில்.
3 எண்ணெயும் ஒன்றா கலக்கிற மாதிரி. 50 ஆலிவ் ஆயில், 100 நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் 1/2 லிட்டர். இப்போ காஸ்டிக் சோடா ஆறிடுச்சு, அதையும் சேர்த்து நல்லா அடிச்சுக்கலாம். நீங்கள் பிளெண்டர் இல்லைன்னா கூட நீங்கள் வேறு இதில் கூட வச்சு நீங்கள் அடிச்சுக்கலாம். பிளெண்டரில் தான் அடிக்கணும்னு கிடையாது, கரண்டியில் கூட அடிச்சுக்கலாம். இப்போ அந்த சாறை ஊற்றிக்கலாம், குப்பைமேனி சாறு. இதுலேயே வேப்பலையும் கலக்கலாம். இப்போ நல்லா அடித்து அது கொல கொல பதமாக வந்துருச்சு. இப்போ நம்ம வாசனைக்கு வாசனை சென்ட் போட்டுக்கலாம். நீங்கள் எந்த சென்ட்டுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். சென்ட்டு முதலே ஊற்றிட்டோம். அந்த சென்ட்டு வந்து கொஞ்சோண்டு ஒரு மூடி ஊற்றினா போதும். இப்போ நல்லா கலக்கி விட்டு நம்ம ஊற்றிக்கலாம். அச்சில் மோல்டில் ஊற்றிக்கலாம், சோப்பு மோல்டில். இப்போ எல்லாத்தையும் ஊற்றிட்டு நல்லா மட்டமாக தட்டி விட்டுக்கலாம். சமப்படுத்தி விட்டுக்கிட்டு அது ஒரு நாள் விட்டுறணும். ஒரு நாள் வரைக்கும் நல்லா காஞ்சி அது அப்போ மறுநாள் எடுத்துக்கலாம். இந்த சோப்பை ஒரு மாதம் கழித்து தான் நீங்கள் புழங்கணும், உடனே புழங்கக்கூடாது. அந்த காஸ்டிக் சோடாவுடைய தன்மையெல்லாம், காரத்தன்மையெல்லாம் போகணும். ஒரு மாதம் கழித்து தான் புழங்க முடியும். இப்போ அந்த சோப்பு ரெடியாகிருச்சு. இந்த பாருங்கள், எடுத்தாச்சு. அந்த சோப்பை எடுத்து தட்டில் வச்சுக்கலாம். இந்த மிச்ச இதை வலித்து வேறு ஒரு இதில் ஒரு இதில் ஊற்றியாச்சு, அந்த ஓவல் சைஸில். இப்போ நமக்கு 7 சோப்பு வந்திருக்குது.
மேனியை காக்கும் ஆரோக்கியமான சோப்பு குப்பைமேனி சோப்பு ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில்.